Hey guys, welcome back to Rama Mani Vibes. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு birthday vlog தாங்க பார்க்க போகிறோம். அண்ணாவோட ஒய்ஃபுக்கு தான் birthday. ஸோ இவங்க எல்லாருமே ஹஸ்பண்ட் சைட் ரிலேஷன்ஸ். இது வந்து அண்ணாவோட பையன், குட்டி பையன், 5 months ஆகுது. ரொம்ப க்யூட்டாக உட்காந்துருந்தான். எல்லாருமே. அப்புறம் அங்கே ஒரு குட்டி பையன், அங்கே ஒரு குட்டி பாப்பா இருக்குது, அதுவும் இன்னொரு அண்ணாவோட பாப்பா. இந்த மாதிரி எல்லா குட்டி பசங்களுக்கும் அந்த birthday கேப்பை எடுத்து வச்சு போட்டு போட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஃபோட்டோ அண்ட் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். எல்லோரும் ஒரு ஒருத்தவங்களா இன்வைட் பண்ணியிருந்தாங்க. எல்லோரும் வர ஆரம்பிச்சிருந்தாங்க. அதுக்குள்ளே இங்கே வந்து birthday கேர்ள் வந்துட்டு இந்த சைடு ஓரமாக நின்றுட்டுருக்காங்க. இதில் வந்து யாருக்கு பர்த்டேனே தெரியல, அண்ணாவுக்கா அவங்க ஒய்ஃபுக்கானே தெரியல, அந்தளவுக்கு கன்ஃபியூஷனில் இருந்தது. இவங்க வந்து இன்னொரு அண்ணாவோட ஒய்ஃபு. ரெண்டு பேரும் கேக் கட் பண்ண சொன்னால் எல்லாம் ஓரமாக போய் நின்றுட்டு பார்த்துட்ருக்காங்க. எப்படியோ ஒரு வழியாக கூப்பிட்டு நிற்க வச்சு கேண்டிலை செட் பண்ணியாச்சு. பாருங்கள், ரொம்ப வெக்கம், பார்க்குறவங்களுக்கே தெரியும் இதில் யாருக்கு பர்த்டேனே தெரியாத அளவுக்கு கன்ஃபியூஷனில் இருக்கும். அந்த மாதிரி தாங்க போயிட்டு இருந்தது. அப்புறம் ஒரு வழியாக கேண்டிலை பற்ற வச்சு கேக் கட் பண்ண வச்சாச்சு. பக்கம் அந்த சைடு இருக்கவங்க வந்துட்டு அண்ணாவோட சிஸ்டர், அதுக்கு பக்கம் இருக்கவங்க வந்து சித்தப்பா. ஒரு வழியாக கேக் கட் பண்ண வந்து நின்றாச்சு. இதுலேயும் பாருங்கள், நீயா நானா, எனக்கு பர்த்டேவா, உனக்கு தானே birthday அப்படின்னு சொல்லி அண்ணா சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு வழியாக கட் பண்ணியாச்சு கேக். கேண்டில்லாம் எடுத்து வச்சுட்டு கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒரு வழியாக முடிஞ்சதுங்க. கேக்கு ஃப்ளேவர் நல்லா இருந்தது, டேஸ்ட்டு. இங்கே வந்து கேமரா வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து குட்டி பையன் க்யூட்டாக அழகாக பார்த்துட்டே இருக்காங்க. இங்கே வந்து சித்தி, அவங்க அத்தை உட்காந்துருக்காங்க பக்கத்தில். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி தான் அவங்களோட birthday செலிப்ரேஷன் சிம்பிளாக போயிட்டு இருந்தது. ஓகே, கண்டிப்பாக இந்த vlog உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.